அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் 355வது நாளை எட்டியிருக்கிறது. உண்மையிலே ஒரு ஆக்கிரமிக்கப்பட்ட பூமிகளை விடுவிக்கின்ற முழுமையான யுத்தம் நடந்து கொண்டு இருக்கிறது. அது பற்றிய தகவல்களை வைகறை விஷனில் தந்திருக்கின்றோம். அதை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் அதற்காக இந்த சேனலை விட்டுவிடலாம் என்பதில்லை. அதில் இடம்பெற முடியாத பல தகவல்களை இதில் சொல்லுகிறோம். ஏனென்று சொன்னால் அது இன்றைக்கு பொறுத்த வரைக்கும் அதில் நிறைய தகவல்கள் அடங்கியிருக்கின்றது. அதனால் மீதி உள்ள தகவலை இதில் இடம்பெறச் செய்கிறோம். இதில் இரண்டொரு இஸ்ரேலிய இராணுவ நோக்கர்கள், யானிக் ஹொட்டோவிச் என்பவர், அவர் இதற்கு முன்னால் இஸ்ரேலுக்கு செக்யூரிட்டி அட்வைசராக இருந்தவர். இவருடைய அறிக்கையை நாம் அடிக்கடி சொல்லியிருக்கிறோம். இன்னொன்று எஸ்தக் பிரிக். எஸ்தக் பிரிக்குடைய அறிக்கைகள் எப்பொழுதுமே இஸ்ரேலுக்கு பாடம் சொல்லும். ஆனால் இஸ்ரேல் நெதன்யாகு அதை கேட்க மாட்டார். அவர்தான் நேற்று சொல்லியிருக்கிறார், நார்தன் காசா, வடக்கு காசாவில் முஜாஹிதுகள் ஹமாஸ் போராளிகள் கம்ப்ளீட்டாக செட்டில் ஆயிட்டாங்க. அங்கே நீ இனிமேல் அசைக்கவே முடியாது, நீ அங்கே போகிறத பற்றி இப்போ பேசலை. சதன் காசாவில் சில குண்டுகளை போட்டு எவராவது ஒரு ஹமாஸ் போராளி இறந்துட்டா, ஏசுனவர் இறந்துட்டாரு, அது இது என்ன எதாவது பண்ணலான்னு இருக்க. ஆனால் நீ ஒன்றை கவனிக்க தவறிவிட்டாய். இந்த ரெண்டு பேருமே மிக அக்கறையோட பல சேனல்களுக்கு கொடுத்த பேட்டியில் சொல்லுகிறார்கள், ஹைஃபாவை இப்போ அடித்து தகர்த்துட்டாங்க, உன்னோட இராணுவ பலம் ஃபுல்லாக போயிட்டு என்றுதான் என்ன வேண்டும். ஆனாலும் 81,500 பல்வேறு இராணுவத்தை சார்ந்த பல்வேறு சின்ன சின்ன அமைப்புகள் உள்ளே இருப்பதாக சொல்லுகிறார்கள். அமைப்புகள் என்று சொன்னால் ஃபேக்டரிஸ், அது இதெல்லாம். இப்போ மெடிட்டரேனியன் கடற்கரையில் மத்திய தரை கடல் வழியாக ஹைஃபாவுக்கு பக்கத்தில் 2 போட்டுகள் வந்ததை நாம் ஏற்கனவே குறிப்பிட்டோம். இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அப்படி பல பல போட்டுகள் வந்து போயிட்டு இருக்கின்றன. அதன் வழியாக குறையாமல் ஒரு 1000 பேர் ஹைஃபாக்கு பக்கத்தில் ஊடுருவி இருக்கலாம் போராளிகள் என்று எங்களுக்கு படுகிறது. நெதன்யாகுவுக்கு நல்ல அட்வைஸ் பண்ணுறாங்க. அதனால் அவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக நாளுக்கு நாள் அதிகமாகிறது. எதை காட்டுகிறது என்று சொன்னால், ஹைஃபாவை அவர்கள் கைப்பற்றுவதற்கு முயற்சி செய்கிறார்களோ என்ற எண்ணம் தோன்றுகிறது. ஹசன் நஸ்ருல்லாவுடைய நகர்வுகளை பார்க்கும்போதும் நமக்கு அதே படுகிறது. ஈரானுடைய தலைவர் supreme leader Sayyid Ali Khamenei அவர்கள் நேற்று இமாம்களையெல்லாம் அழைத்து வைத்து சொல்லியிருக்கிறார், காலம் கனிந்து வருகிறது நமது தாக்குதலுக்கு என்று சொல்லியிருக்கிறார். அப்படியானால் அவர்கள் நீ நினைப்பது போல ஏதோ வானத்திலிருந்து கொஞ்சம் ராக்கெட்டுகளை அனுப்புவார்கள் அல்லது ஹைப்பர்சோனிக் மிசில்ஸ் அனுப்புவார்கள் என்று இல்லை.
அவர்கள் மிகப்பெரியதொரு திட்டத்தை வகுத்து அதற்கான தளங்களை அமைத்து கொண்டு இருக்கிறார்கள். ஆக இதை பற்றி நீ கவலைப்படாமல் இது பற்றிய செய்திகளை மறைத்து கொண்டு அதை நீ ஆய்வு செய்யாமல் பற்றி எறிவதை பார்த்துவிட்டு ஓடுகிறாய். இதுவரைக்கும் ஹைஃபாவை சுற்றியுள்ள இடத்திலிருந்து 2,50,000 பேர் பல்வேறு இடங்களுக்கும் போயிருக்கிறார்கள். நீ பதுங்கு குழிக்கு போனார்கள் என்று சொல்லுகிறாய். இல்லை, நீ இன்னும் கவனிக்காமல் விட்ட ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், யுனைடெட் அமெரிக்காவினுடைய ரீஃபியூவலிங் டேங்க் USNS refuelling ஷிப்பை ஹவுத்திஸ் தான் அடிச்சிருப்பாங்க. ஆனால் அவங்க இப்போ பொறுப்பேற்க மாட்டேங்கிறாங்க. அமெரிக்கா அந்த கப்பலை நான் டவ் பண்ணி பக்கத்து போட்டு கொண்டு போவேன்னு சொல்லுது. சரி, இப்படி தன்னுடைய ரீஃபியூவலிங் இதை அடிச்சிருக்காங்கல்ல, காரணம் இல்லாமலே ஹவுத்தீஸை அடிக்கிற நீ ஏன் நீ ஹவுத்தீஸை அமெரிக்கா அடிக்கவில்லை? அப்போ அது பின்வாங்குதா? ரெண்டாவது, ஒரு ரீஃபியூவலிங் ஷிப்பை அவங்க ஏன் அடித்தாங்கன்னா, அவங்களுடைய ஹைஃபாவுக்கு பக்கத்தில் வந்து இறங்கக்கூடிய அந்த வழிக்கு தடையாக இருக்கிறது என்று எதனால் அடித்தார்கள் என்று நாங்கள் நினைக்கிறோம். ஆகவே அது குறித்த ஒரு முழு அறிவை பெற்று அதை எப்படி தடுப்பது என்பதை நீ பார்க்கவில்லை என்று சொன்னால், திடீரென ஒரு நாள் ஹைஃபா உன் கையில் இருந்து போயிருக்கும். ஹைஃபாவை மையமாக வைத்து கொண்டு நடு இஸ்ரேலில் இறங்கி அவர்கள் தாக்குதலை நடத்துவார்கள். இது ஒரு மிகப்பெரிய ஆபத்து உனக்கு காத்திருக்கிறது. நீ பேரூத்தில் விழுகின்ற பிணங்களை எண்ணி மகிழ்வதை விட இது போன்ற ஆபத்துகளை இப்பொழுது இஸ்ரேலில் எந்த பயிலும் நான் பாதுகாப்பாக இருக்கேன்னு சொல்லலை, எல்லாரும் நான் செக்குலரிஸ்ட்டு, நான் சியோனிஸ்ட்டு கிடையாது சொல்லி தானாகவே ஆக்குப்பைட் லேண்ட்ல இருந்து மற்ற மற்ற பதுங்கு இடங்களுக்கு போகிறார்கள். என்னப்பா உன் இடம்னு விட்டுட்டு போகிற மாதிரி இருக்கு, பார்த்துக்கொள் என்று ரெண்டு பேரும் அறிக்கை விட்டு இருக்கிறார்கள். அது முக்கியமான ஒரு திருப்பத்தை ஏற்படுத்தும் என்ற நிலையை ஏற்படுத்தி இருக்கிறது. இணைந்திருங்கள், வருகின்ற தகவல்களை எல்லாம் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.